Tamil மெய்யெழுத்துக்கள்.
Tamil மெய் எழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள்
மெய் எழுத்துக்கள்
18.
18.
இக்கு சக்கரம்.
இக்கு சக்கரம்.
இக்கு தக்காளி.
இக்கு தக்காளி.
இங்கு சங்கு.
இங்கு சங்கு.
இங் குரங்கு.
இங் குரங்கு.
இச் எலுமிச்சை.
இச் எலுமிச்சை.
இச்
இச்
பச்சை கிளி.
பச்சை கிளி.
இஞ்ச் மஞ்சள்.
இன்ச் மஞ்சள்.
இஞ்ச்
இன்ச்
ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
It
it
பூட்டு.
பூட்டு.
It
it
வட்டம்.
பற்றம்.
இன்
இன்
நண்டு.
நண்டு.
இன்
இன்
பூண்டு.
பூண்டு.
இத்
இத்
வாத்து.
வாத்து.
இத்
இத்
நத்தை.
நத்தை.
இந்த்
இந்த்
பேருந்து.
பேருந்து.
இந்த்
இன்
பந்து.
மந்து.
இப்
இப்
கப்பல்.
கப்பல்.
இப்
இப்
பப்பாளி.
பப்பாளி.
இம்
இம்
பொம்மை.
பொம்மை.
இம்
இம்
பம்பரம்.
பம்பரம்.
இ பச்சை மிளகாய்.
இ பச்சை மிளகாய்.
இழ் மாங்காய்.
இல் மாங்காய்.
இர்.
இர்.
தர்பூசணி.
தர்பூசணி.
இர்.
இர்.
தண்ணீர்.
தண்ணீர்.
இல்.
ல்.
சேவல்.
சேவல்.
இல்.
இல்.
முயல்.
முயல்.
இவ்.
எம்.
செவ்வந்தி.
சிவந்தி.
இவ்.
இவ்.
செவ்வாழை.
செவ்வாழை.
இழ்.
இல்.
யாழ்.
யாழ்.
இழ்.
இல்.
தாழ்பால்.
தாழ்பால்.
இல்.
இல்.
தேள்.
தேள்.
இல்.
இல்.
வாள்.
வாள்.
இர்.
இர்.
பாகற்காய்.
பாகற்காய்.
இர்.
இர்.
நாற்காலி.
நாற்காலி.
இன்.
இன்.
மான்.
மான்.
இன்.
இன்.
தேன்.
தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you. Bye bye.